முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் Rajakannappan இன்று இணைந்தார். அப்போது R.K nagar இடைத்தேர்தலில் madhusudanan வெற்றி பெற்றவுடன் அதிமுகவை கைப்பற்றுவோம் என சபதம் எடுத்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுக சசிகலா அணி, பன்னீர்செல்வம் அணி என்று பிரிந்தது. இதில் சசிகலா அணியில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் Rajakannappan இருந்து வந்தார். இந்த நிலையில் சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள O.Paneerselvam இல்லத்திற்கு Rajakannappan தனது ஆதரவாளர்களுடன் திடீரென வருகை தந்தார். பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேசிய அவர் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா கட்சியில் இணைந்தார். மேலும் பாடலாசிரியர் சிநேகன் O.Paneerselvam அணியில் இன்று தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது பேசிய Rajakannappan, அதிமுகவை ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து காப்பாற்ற பன்னீர்செல்வம் அணியில் இணைந்தேன். R.K nagar இடைத்தேர்தலில் madhusudanan வெற்றி பெற்றவுடன் அதிமுகவை கைப்பற்றுவோம். உள்ளாட்சி தேர்தலில் பன்னீர்செல்வம் தலைமையிலான அணி வெற்றி பெறும் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பன்னீர்செல்வம், சசிகலா அணியினர் எடுத்துள்ள நிலை எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் கொள்கைகளுக்கு இழைக்கும் துரோகம். ஜெயலலிதா மரணத்தை வாய்ப்பாக பயன்படுத்தும் ஒரு குடும்பம் கட்சி ஆட்சியை கபலீகரம் செய்கிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அதிமுகவை காப்பதே எங்களின் நோக்கம். R.K nagar தொகுதி முழுவதும் மதுசூதனனுக்கு மகத்தான வரவேற்பு உள்ளது. ஜெயலலிதா கண்ட அதிமுகவை ஆட்சியில் அமர்த்தவே R.K nagar இடைத்தேர்தல் என்று கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.